கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். சென்ற நாட்களிலே நாம் கடந்த கால தீர்க்க தரிசனத்தை பற்றி பார்த்தோம். இப்பொழுது நிகழ்கால தீர்க்க தரிசனத்தை பற்றி நாம் பார்க்கலாம். நிகழ்கால தீர்க்க தரிசனத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அநேகர்கள் இந்த வேளைகளிலேயே என்னுடைய வியாதிகள் எனக்கு தீராதா, இந்த வேளைகளிலேயே எனக்கு பிரச்சனைகள் தீராதா, இந்த வேளைகளிலே பிசாசின் பிடியிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா என்று நினைப்பவர்கள் உண்டு. அப்போ அந்த வேளைகளிலேயே ஒரு தரிசன வார்த்தைகள் செயல்படுமானால் அது நிகழ்கால தீர்க்க தரிசனம் என்று பொருள்படும். எனவே அதை குறித்து நாம் பார்க்கலாம். மத்தேயு 8வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 9வது வசனம் படித்து 13வது வசனத்தை நாம் தியானிக்கலாம். இப்பொழுது மத்தேயு 8வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து படிக்கிறேன். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போ வென்றால் போகிறான், மற்றொருவனை வா வென்றால் வருகிறான். என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றான். அதற்கு இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய பந்தி இருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான் என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ போகலாம், உன் விசுவாசத்தின்படியே உனக்காக கடவுது, உன்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று அந்த வேலைகளில் சொல்றார். எனவே சொன்ன அந்த நாளிகையிலேயே, அந்த நேரங்களிலேயே அவனுடைய வேலைக்காரன் சொஸ்தமாகிறான் என்று நாம் பார்க்கிறோம். எனவே இது ஒரு அற்புதம் செய்கின்ற, நோயிலிருந்து விடுதலை கொடுக்கின்ற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாக இருக்கிறது. சரி, இந்த இடத்துல மாத்திரமா அப்படின்னாக்க இன்னும் சில இடங்கள்ல, அநேக இடங்கள்ல உண்டு. அதில் நாம் ஒரு 2-3 பகுதிகளை நம்ம பார்க்கலாம். அதே போன்று 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 30வது வசனத்திலிருந்து 37வது வசனம் வரை சொல்லப்படுகிறது. அதை குறித்து சற்று தியானிக்கலாம். 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 30வது வசனத்திலிருந்து 37வது வசனம். பிள்ளையின் தாயோ, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனை கொண்டு உம்முடைய ஜீவனை கொண்டும் சொல்லுகிறேன் என்றான். அப்பொழுது அவன் எழுந்திருந்து அவன் பின்னே போனான். கேயாசி அவர்களுக்கு முன்னே போய் அந்த தடியை பிள்ளையின் முகத்தின் மேல் வைத்தான். ஆனாலும் சுத்தமும் இல்லை, உணர்ச்சியும் இல்லை. ஆனாலும் சத்தமும் இல்லை, உணர்ச்சியும் இல்லை. ஆகையால் அவன் திரும்பி அவனுக்கு எதிர்கொண்டு வந்து பிள்ளை விழிக்கவில்லை என்று அவனுக்கு அறிவித்தான். எலிசா வீட்டிற்குள் வந்தபோது, இதோ அந்த பிள்ளை அவன் கட்டிலின் மேல் செத்து கிடந்தான். உள்ளே போய் தங்கள் இருவருக்கும் பின்னாக அவன் கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து கிட்ட போய் தன் வாய் பிள்ளையின் வாயின் மேல், தன் வாயின் மேலும், தன் கண்கள் அவன் கண்களின் மேலும், தன் உள்ளங்கைகள் அவன் உள்ளங்கைகளின் மேலும் படும்படியாக அவன் மேல் குப்புறப்படுத்து கொண்டான். அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது. அவன் எழுந்து அறை வீட்டில் இங்கும் அங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் அவன் மேல் குப்புறப்படுத்தான். அப்பொழுது அந்த பிள்ளை 7 தரம் தும்மி தன் கண்களை திறந்தான். அப்பொழுது அவன் கேயாசியை கூப்பிட்டு, அந்த சுனேமியாளை அழைத்து கொண்டு வா என்றான். அவளை அழைத்து கொண்டு வந்தான். அவள் அவனிடத்தில் வந்தபொழுது அவன் என் குமாரனை அவனிடத்தில் வந்தபொழுது அவன் உன் குமாரனை எடுத்துக்கொண்டு போ என்றான். இதுலேருந்து என்ன தெரிகிறது அப்படின்னாக்கா, அவன் அந்த சுனேமியாளின் மகனை, செத்து மரித்தவனாக இருந்த அவனை இவன் ஜெபத்தினாலும் இவனுடைய தீர்க்க தரிசன வார்த்தையினாலும், அதாவது தீர்க்க தரிசன வார்த்தையினாலும் எலிசா என்பவர் அந்த இடத்துல அவனுக்கு விடுதலை கொடுத்திருப்பார். அவன் உயிரடைஞ்சிருப்பான் இல்லைங்களா? எனவே இது ஒரு நிகழ்கால தீர்க்க தரிசனத்தின் காரியமாக இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கலாம். இன்னும் ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். ஏசாயா 38வது அதிகாரம் 7-8வது வசனத்தில் நான் ஒரு கதையாகவே சொல்லி முடிக்கிறேன். இந்த இடத்துல எசேக்கியா வியாதிப்பட்டு இருப்பான். அந்த வியாதியில அவன் சுகமடையும்படியாக தேவ சமூகத்தில் விண்ணப்பம் செய்து கொண்டு அழுது கொண்டு அவன் செய்த நற்காரியங்களை எல்லாம் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து பிரார்த்தனை பண்ணுவான். அப்பொழுது இந்த ஏசாயா என்ற தீர்க்கதரிசி அவனிடத்துல திரும்ப வந்து அவன் இறக்கும் தருவாயில இருப்பான் என்று அந்த இடத்துல ஏசாயா தீர்க்கதரிசி கூட சொல்லியிருப்பார். எனவே அவன் இறந்து போவான் என்று சொல்லப்படும் பொழுது அவனுடைய மனம் மிகவும் வேதனைப்பட்டு ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கப்படும் பொழுது ஆண்டவர் மறுபடியும் அவனுடைய ஜெபத்தை கேட்டு அது நிமித்தமாக ஏசாயா தீர்க்கதரிசி வந்து அவனுக்கு ஆண்டவர் கிருபையினால் அவனுடைய வேண்டுதலின் நிமித்தமாக 15 வருஷங்கள் கூட்டி கொடுக்கிறார் என்று அவன் சொல்லப்படும் பொழுது மிகவும் சந்தோஷப்படுவான். அதிலே அந்த இடத்துல ஏசாயா 38வது அதிகாரம் 7வது 8வது வசனத்தை மாத்திரம் நாம் தியானிக்கலாம்.
இதோ ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தின் பாகைக்கு பாகை இறங்கின சாயையை 10 பாகை பின்னிட்டு திருப்புவேன் என்றார். தாம் சொன்ன இந்த வார்த்தையின்படி கர்த்தர் செய்வார் என்பதற்கு இது கர்த்தரால் உனக்கு அடையாளமாக இருக்கும் என்று சொல் என்றார். அப்படியே கடிகாரத்தில் இறங்கியிருந்த சூரிய சாயை 10 பாகை திரும்பிற்று. பொதுவாக கடிகாரத்தில் எதிர்மறையாக சுத்தாது, எப்பொழுதும் சுற்றுகின்ற அந்த முட்கள் எப்பொழுதும் சுற்றுகிறது மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வார்த்தை, அதாவது இது தேவனால் வந்த வார்த்தை என்பதை அந்த வேளைகளிலே அறியும்படியாக தேவன் இந்த ஏசாயாவின் நிமித்தமாக ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். என்னன்னா, அந்த கடிகாரங்கள் எதிர்மறையாக சுத்தும்படியாக தேவன் கட்டளையிட்டிருப்பார். எனவே இது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாக இருக்கிறது. இது ஒரு கணக்கில் பார்த்தா இது ஒரு நிழல்கால தீர்க்க தரிசனமாகவும் இருக்கிறது. எனவே அப்போ அந்த சனமே அந்த சூரிய சாயை அது 10 பாகை என்னவாகும், ஆப்போசிட்டாக எதிர்மறையாக சுத்துக்கிறத நம்ம பார்க்கலாம். எனவே நிகழ்கால தரிசனம் என்பது எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம்தான். இதுவும் தரிசனம் தான். காலங்கள் 3 காலங்களில் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்கின்ற ஒரு கோணங்களில் தீர்க்க தரிசனங்களை தேவன் மூன்றாக நம்ம பிரித்து தேவனுடைய அற்புதங்கள், அதிசயங்கள், தேவன் நம்ம இடத்துல பேசுகிற காரியங்கள், இதை குறித்து நாம் பார்க்கலாம். எனவே அடுத்ததாவது எதிர்கால தீர்க்க தரிசனங்கள், இதை குறித்து நாம் கொஞ்சம் தியானிப்போம். எதிர்கால தீர்க்க தரிசனமும் நிகழ்கால தீர்க்க தரிசனத்துக்கும் எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒன்று. அதே சமயத்தில் எதிர்கால தீர்க்க தரிசனங்கள் ரொம்ப காலங்கள் சென்றாக்க அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு போனால் அது நமக்கு இல்லையே அப்படின்னு நினைக்கிற குணங்கள் தான் இன்றைக்கு அதிகமாக இருக்குது. உதாரணமாக இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை வருகிறதுனாக்கா அது இந்த காலகட்டங்களுக்குள்ளே அப்படின்னா நாம் உயிரோடு இருக்கிற காலகட்டங்களுக்குள்ளே வந்தால் கொஞ்சம் பயம் இருக்கும். அதுவே இன்னும் சில வருஷங்கள், ஒரு 100 வருஷம் 200 வருஷம் அப்படின்லாம் தேவனுடைய வருகை இருக்குது அப்படின்னு நினச்சோம்னாக்கா அவங்க என் ஜென்ரேஷனில் வர்றது இல்லைல்ல அப்படிங்கிற அலட்சிய குணங்கள் இன்றைக்கு அதிகமாகவே இருக்கிறது இல்லையா? எனவே இது போன்று ஒரு குறிப்பிட்ட காலங்களை தாண்டி போகப்படும் பொழுது அதில் அலட்சிய சிந்தனைகள் கூட இருக்கும். அதே சமயத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் சில காலங்கள், சில வாரங்கள், சில மாதங்கள் அல்லது சில வருடங்கள் என்று அந்த அந்த குறுகிய காலத்துக்குள்ளேயே அந்த காரியங்கள் நடந்தால் அதற்கு பயப்படுகிற அல்லது அதிலே சந்தோஷப்படுகிற குணங்களும் உண்டு. எனவே எதிர்கால தீர்க்க தரிசனம் என்பது இன்றைக்கு சொல்லி சில காலங்கள் விட்டு நடப்பதோ அல்லது சில குறுகிய நாட்கள் விட்டு நடப்பது, இது எல்லாமே ஒரு கணக்கில் எதிர்கால தீர்க்க தரிசனமான காரியங்கள் தான். எனவே இதை குறித்து நாம் சில காரியங்களை பார்க்கலாம். எதிர்கால தீர்க்க தரிசனம் உதாரணமாக அதே ஏசாயா 39வது அதிகாரத்தில் 5வது 8வது வசனத்தை நம்ம தியானிக்கலாம். 5வது 8வது வசனம் அதில் என்ன சொல்லப்படுகிறது? 5லிருந்து 8வது வரை. அப்பொழுது ஏசாயா எசேக்கியாவை நோக்கி, சேனைகளுடைய கர்த்தரின் வார்த்தை கேளுங்கள். இதோ நாட்கள் வரும், அப்பொழுது உன் வீட்டில் உள்ளதிலும் உன் பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததிலும் ஒன்றும் மீதியாக வைக்கப்படாமல் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும். நீ பெறப்போகிற உன் சந்ததியாகிய உன் குமாரரிலும் சிலர் பாபிலோன் ராஜாவின் அரண்மனையிலே அரண்மனை வேலைக்காரராய் இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். அப்பொழுது எசேக்கியா ஏசாயாவை நோக்கி, நீ சொன்ன கர்த்தருடைய வார்த்தை நல்லது, நான் என்று நல்லதுதான் என்று சொல்லி என் நாட்களிலாவது சமாதானமும் உண்மையும் இருக்குமே என்றான். இந்த இடத்துல பார்க்கப்படும் பொழுது எசேக்கியா வியாதிப்பட்டு இருந்த நாட்களில் அவன் சுகமான பிறகு பாபிலோன் ராஜாவாகிய மொரோத்தாக் பலதான் என்ற அந்த ராஜா வந்து அவனை விசாரிக்க வருவான். அவனை சுக செய்தியை விசாரிக்க வருவான். வருகின்ற வேளைகளில் அவன் சுகப்பட்டு இருந்ததை அவனுடைய பெருமையின் அஸ்திவாரமாக என்ன பண்ணுவான், அவனுடைய பண்டகச்சாலைகள், அவனுடைய தங்கம், வைரம், வெள்ளி, அவன் என்னென்ன வச்சிருக்கிறானோ அது எல்லாத்தையும், ஆயுத சாலைகள் எல்லாத்தையும் அவன் அந்த மனுஷனத்தில் அந்த ராஜாவின் இடத்துல காண்பிப்பான். இது ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக ஏசாயாவுக்கு உணர்த்துவார். நீ எதெல்லாம் காமிச்சு அதெல்லாம் அவன் எடுத்துக்கொண்டு போயிடுவான், மேற்கொண்டு உன்னுடைய சந்ததியில் இருக்கிறவங்கெல்லாம் வேலைக்காரர்களாக இருப்பாங்க என்று ஆண்டவர் சொல்கிறார் என்று சொல்லுவான். இப்போ இது வந்து உடனே நடக்காது. அந்த நாளில் அந்த எசேக்கியா காலகட்டங்கள்லாம் நடக்காது, அவனுடைய பிள்ளைகளின் காலகட்டங்கள்லாம் நடக்கும். அதை கண்டு அவன் ஒரு திருப்தியை அடைஞ்சுக்குவான். என்னன்னாக்கா, இது என் காலகட்டத்தில் நடக்கலையே, அடுத்த ஜென்ரேஷனில் தானே நடக்குது, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு விதத்தில் சந்தோஷம் அடைவான். ஆனால் அதே சமயத்தில் இப்போ நம்மளும் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரச்சனை வருதுனாக்கா அது நம்ம காலகட்டங்களில் இல்லையா, சரி ஓகே நடக்கட்டும், அது எப்படி நடந்தால் நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கிற குணங்கள்லாம் உண்டு. எதிர்காலங்களில் எதிர்காலத்திற்கு தரிசனம் நம்மளுடைய ஜென்ரேஷனுக்குள்ளே நடந்தால் தான் நம்ம துக்கப்படுறோம், சிந்திக்கிறோம், யோசிக்கிறோம், பயப்படுறோம். ஒரு ஆசீர்வாதமாக இருந்தால் சந்தோஷப்படுறோம். இல்லாட்டினா அது பெரிதான சந்தோஷத்தையும் யோசிக்கிறதோ அல்லது துக்கப்படுறதோ எதுவுமே இருக்கிறது இல்லை. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, எதிர்கால தீர்க்க தரிசனம் ஒரு வேளை ஒரு சாபமான தீர்க்க தரிசனமாக இருந்தால் அதை நம்ம ஆசீர்வாதமாக மாற்றுவதற்கு ஏதுவாய் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த ஜென்ரேஷனை ஒரு நல்ல வழியிலையும் நடத்தலாம். அல்லது நம்மளுடைய ஜென்ரேஷனில் கடைசி காலங்களில் நடக்கிறதா இருந்தாலும் அந்த தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அதை திருத்திக்கலாம். எனவே எதிர்கால தீர்க்க தரிசனங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறது. குறுகிய காலமாக இருந்தாலும் சந்தோஷம், அடுத்த ஜென்ரேஷனில் வந்தாலும் சந்தோஷம் நம்ம படுவது உண்டு. எனவே அந்த எதிர்கால தீர்க்க தரிசனம் ஒரு வரவேற்கத்தக்கதான ஒரு காரியமாக கூட இருக்குது. அடுத்ததாக அதே போல் ஏசாயா புஸ்தகத்தில் நம்ம பார்த்தோம். அடுத்தது 1 ராஜாக்களில் 21வது அதிகாரம் 23வது வசனத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா, ஆகாப்பினுடைய மனைவி யேசபேல் என்ற அந்த அம்மா வந்து நாபோத் என்ற மனுஷனை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டியெல்லாம் காணப்பட்டிருப்பாங்க. அப்போ அந்த வேலைகளில் அவனை கொலை செய்த நிமித்தமாக இந்த எலிசா என்ற தீர்க்கதரிசி நிமித்தமாக ஆண்டவர் பேசியிருப்பார். நீ நாபோத்தை கொலை பண்ணினதினால, அவனை அவதூறாக அவனை கொலை பண்ணினதுனால ஒன்று அவனுடைய ரத்தத்தை நாய் நக்கினது போல் உன்னுடைய ரத்தத்தையும் நாய் நக்கும், அந்த காலம் வருகின்ற நாட்களில் நடக்கும் என்று சொல்லி சாபத்தை கொடுத்துருப்பார். எனவே அது ஒரே நாளில் நடந்திருக்காது. சில காலங்களுக்கு பிறகு அந்த எலிசா சொன்ன தீர்க்க தரிசனம் நடந்திருக்கும். அது பார்த்தீங்கன்னாக்கா 1 ராஜாக்கள் 21வது அதிகாரம், 1 ராஜாக்கள் 21வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. யேசபேலையும் குறித்து கர்த்தர் நாய்கள் யேசபேலை யெஸ்ரயேலின் மதில்கள் அருகே தின்னும் என்று இந்த இடத்துல சொல்லியிருப்பார். அதே போல் அது நடந்திருக்கும். அது எங்கே நடந்திருக்கும் அப்படின்னாக்கா 2 ராஜாக்கள் புஸ்தகத்தில் 9வது அதிகாரம் 36வது வசனத்தில் நடந்திருக்கும். ஆகையால் அவர்கள் திரும்பி வந்து அவனுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது அவன், இது கர்த்தர் திஸ்பியனாகிய எலியா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு சொன்ன வார்த்தை, இஸ்ரவேலின் நிலத்திலே நாய்கள் யேசபேலின் மாம்சத்தை தின்னும் என்றும், இன்னது யேசபேல் என்று சொல்லக்கூடாதபடிக்கு யேசபேலின் பிரேதம் இஸ்ரவேலின் நிலத்திலே வயல்வெளியின் மேல் போடும் எருவை போல் ஆகும் என்றும் சொன்னாரே என்றான். அப்போ அந்த எலியா என்ற தீர்க்கதரிசி சொல்லப்பட்ட காரியங்கள் சில காலங்கள் கழித்தாலும் அது நடந்திருக்கும். எனவே இது ஒரு கடந்த கால எதிர்கால தீர்க்க தரிசனமாக காணப்படுகிறது. எதிர்காலம்னா வருகின்ற காலங்கள் அப்படின்னா இன்றைக்கு சொல்லப்பட்ட காரியங்கள் அடுத்த ஜென்ரேஷன்லையோ அல்லது சில வருடங்கள் கழித்து நடக்கின்ற ஒரு தீர்க்க தரிசனமாக இருக்கிறது என்பதை நம்ம இப்போ பார்த்துருக்கோம். இதுபோல் பல இடங்களில் எதிர்கால தீர்க்க தரிசனங்கள். இப்போ ஏசாயா புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இயேசு கிறிஸ்துவை குறித்து 53வது அதிகாரம், இன்னும் பல அதிகாரங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை குறித்து சொல்லப்படுது. அதே போல் சங்கீத புஸ்தகத்தில் பார்க்கப்படும் பொழுது கூட சங்கீதம் 2வது அதிகாரம், சங்கீதம் 110வது அதிகாரம், இது மாதிரி அநேக சங்கீத புஸ்தகங்களில் இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை குறித்து, இரண்டாம் வருகையில் அவர் என்ன செய்வார், எப்படி இருப்பார் என்பதை குறித்தும் சொல்லப்படுகிறது. அதுபோல் இன்னும் பல வேத புத்தகங்களில் தீர்க்க தரிசனமாக இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை குறித்தெல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே எதிர்கால காரியங்களை குறித்து சொல்லுகின்ற தரிசனம் எதிர்கால தீர்க்க தரிசனம் என்பதை நம்ம பார்க்கிறோம். வர நாட்களில் இந்த மூன்று கால தீர்க்க தரிசனத்தையும் முதலாவது நம்புவோம். அதை நம்ம பகுத்து பிரித்து அதற்கு ஏதுவான முறைகளை அறிந்து அதை ஒரு சாபமான தீர்க்க தரிசனமாக இருந்தால் அதை விட்டு விலகுவதற்கு என்ன வழி, ஆசீர்வாதமான தீர்க்க தரிசனமாக இருந்தால் அதை ஆதாயப்படுத்துவதற்கு என்ன வழி என்பதை குறித்து யோசிப்போமானால் நிச்சயமாக நாம் தேவனுடைய வழிகளில் பிரவேசிக்கவும் சமாதானமாக இருக்கவும் முடியும். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.